வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். மாதவரம் வடக்கு பகுதி திமுக சார்பில் தமிழ்நாடு முதலமைச்சர் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு பகுதி செயலாளர் புழல் எம் நாராயணன் நிகழ்ச்சி ஏற்பாட்டில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா மற்றும் நாடு போற்றும் நான்காண்டு தொடரட்டும் இது பல்லாண்டு என்கின்ற வகையில் நான்காண்டு சாதனைகளை விளக்க துண்டறிக்கையும் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. மாதவரம் வடக்கு பகுதி பதினேழாவது வட்டம் வடபெரும்பாக்கம் கன்னியம்மன் கோயில் அருகே உள்ள சந்திப்பில் பொதுமக்களுக்கு நான்காண்டு திராவிட மாநகர அரசின் சாதனைகளை விளக்கி இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம், எண்ணும் எழுத்தும், காலை சிற்றுண்டி, மகளிருக்கான விடியல் பயணம், ஆயிரம் ரூபாய் உரிமைத் தொகை ஆகியவற்றை வழங்கி வரும் திராவிட மாடல் அரசின் சாதனைகளை அச்சடித்து மாதவரம் வடக்கு பகுதி திமுகவினர் பகுதி செயலாளர் புழல் நாராயணன் ஏற்பாட்டில் துண்டு பிரசுரங்களை வழங்கினர். வட்ட செயலாளர் கே கருணாகரன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மூர்த்தி, சி பாலாஜி, இளைஞர் அணி அஜய் தென்னவன், மைக்கேல், செந்தில், அன்பரசு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக பொதுமக்களுக்கு காலை உணவு வழங்கப்பட்டது. இருநூற்று ஐம்பது தாய்மார்களுக்கு சேலைகள் மாதவரம் வடக்கு பகுதி திமுக சார்பில் வழங்கப்பட்டது.